வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம காசி பற்றி பார்ப்போம். காசியில் உள்ள 64 கங்கா ஸ்நான கட்டங்களில் முக்கியமாக உள்ள பஞ்சதீர்த்த யாத்திரை கட்டங்கள் பற்றி பார்ப்போம். காசியில் உள்ள 64 கங்கா ஸ்நான தீர்த்த கட்டங்களில் நீராடுவது கடினம். ஆதலினால் நான் சொல்லக்கூடிய 5 தீர்த்த கட்டங்களில் ஒரே நாளில் முழுகுவது மிக நல்லது. இது விசேஷமானது. ஓடத்தில் சென்று முழுகுவது எளிது. முதலில் உள்ள கட்டம் அலிசங்கம கட்டம் ஆகும். இது எல்லா கட்டங்களுக்கும் தெற்கே அலி என்ற சிறு ஆறு கங்கையுடன் கலக்கும் இடம். அங்கு நீராடி கரையில் உள்ள அலி சங்கமேஸ்வரர் என்ற சிவமூர்த்தியை தரிசிக்க வேண்டும். அடுத்து தரிசிக்கக்கூடியது தசாஸ்வமேத கட்டம். இங்கு நான்முக கடவுள் 10 அஸ்வமேத யாகம் புரிந்தார். அதனால் தசாஸ்வமேத கட்டம் என பெயர் பெற்றது. இங்கு நீராடி கரையில் உள்ள குலடங்கேஸ்வரர் என்ற சிவமூர்த்தியை தரிசிக்க வேண்டும். அடுத்து போகக்கூடியது வருண சங்கம கட்டம். எல்லா கட்டங்களுக்கும் வடக்கே வருணை என்ற கங்கா நதியுடன் கலக்கும் இடத்தில் உள்ளது. அங்கு நீராடி கரையில் உள்ள ஆதிகேஸ்வரரை தரிசிக்க வேண்டும். அதுக்கடுத்து பஞ்சகங்கா கட்டம். அங்கு கங்கையுடன் யமுனை, சரஸ்வதி, ஸ்ரானா, தூதவாய் என்ற நதிகள் அந்தர்முகமாக வந்து கூடுவதனால் இதற்கு பஞ்சகங்கா கட்டம் என்று பெயர். இங்கு நீராடி கரையிலுள்ள விந்து மாதவரை அவர் அருகிலுள்ள பஞ்சகங்கேஸ்வரரையும் தரிசிக்க வேண்டும். மணிகர்ணிகா கட்டம் அடுத்து வருவது. இது மணிகர்ணிகை என்ற திருக்குளத்தை நேரேயுள்ள கங்கை நதியின் துறை. இங்கு நீராடி கரை மணிகர்ணிகேஸ்வரர் மற்றொரு புறமுள்ள தேவி ஆலயத்தையும் சேவிக்க வேண்டும். இந்த 5 இடங்களில் நீராடி பின் நேரே விஸ்வநாதர் ஆலயம் சென்று விஸ்வேஸ்வரரை தரிசிக்க வேண்டும். இந்த 5 முக்கியமான யாத்திரை கட்டங்களை தரிசித்தால் போதும், காசியில் நீராடிய பலன் முழுமையாக கிடைத்துவிடும். ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம் வேறொரு தகவலுடன்.